என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்கவை.
பாப்பா காஃபி எடுத்துக்கம்மா. யாருக்கு யார் பாப்பா? என்ன ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க? இந்த வீட்டு முதலாளிங்கிறத தெரிஞ்சுதான் பேசுகிறீங்களா, தெரியாமல் பேசுகிறீங்களா? என்ன பாப்பா இப்படியெல்லாம் பேசிட்டீங்க? நீங்கள் இந்த வீட்டு பையனை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, உங்களை விட பெரியவங்க நாங்கள். அதனால தான்மா நான் உன்னை பாப்பான்னு கூப்பிட்டேன். இங்கே எதுவுமே அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாங்க பாப்பா. ஏய் சும்மா பாப்பா பாப்பான்னு நீ என்னென்ன பெத்தியா இல்லை வளர்த்தியா? பாப்பான்னு கூப்பிடுற? ஒழுங்கா மேடம்னு கூப்பிடு, புரியுதா? சரி மேடம், சாரிங்க மேடம், இனிமேல் இந்த தப்பு நடக்காம நான் பார்த்துக்கிறேன். காஃபியை கொண்டு வரதுக்கு இவ்வளோ நேரமா? காலையில் எந்திரிச்சு என்னதான் பண்ணுறீங்க? டக்குன்னு காஃபியை கொண்டு வந்து கொடுக்கணும்னு தெரியாது? ரொம்ப பசியாக இருக்கேன்னு தெரியாது? சரி கொண்டாங்க காஃபியை. இந்தாங்க மேடம், மன்னிச்சிருங்க, நாளையிலேருந்து கரெக்ட் டைம் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். சி தூ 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 தூ, இது என்ன காஃபியா? ம் ஐயோ அம்மா அம்மா மூஞ்சில ஊற்றிட்டாங்களே, எரியுதே எரியுதே, ஐயோ வலிக்குதே.
என்னாச்சுக்கா, என்னாச்சு சொல்லுங்க அக்கா. கௌரி அக்கா.
தம்பி ஒன்றும் இல்லை தம்பி, காஃபி மேலே.
காஃபி மேல?
இல்லை தம்பி, என் மேலே காஃபியை நானே தெரியாமல் கொட்டிட்டேன் தம்பி, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க தம்பி, க்ளீன் பண்ணிடுறேன்.
காஃபியை கொட்டிட்டீங்களா இல்ல கொட்டிட்டாங்களா உங்க மேல?
இல்லை தம்பி, இல்லை, நானே தான் கீழே போட்டுட்டேன், மன்னிச்சிருங்க தம்பி, மன்னிச்சிருங்க, க்ளீன் பண்ணிடுறேன்ப்பா, மன்னிச்சிருப்பா.
கௌரிக்கா, நீங்க எத்தனை நாள் இங்க வேலை செய்யறீங்க, எப்படி வேலை செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். இது உங்களுக்கு தெரியாம நடந்ததில்ல, உங்களை யாரோ பிடிக்காம பண்ணியிருக்காங்க. யார் பண்ணது?
இல்லை தம்பி, இல்லை ஒன்றும் இல்லை தம்பி, விட்டுருங்க தம்பி, பெருசுப்படுத்தாதீங்க. என்னாச்சு கௌரி? ஏன் சத்தம் கேட்டுச்சு? ஏன் கீழே எல்லாம் கிடக்குது கௌரி? என்னாச்சு உனக்கு? ஏன் என்னாச்சு கௌரி? ஒன்றும் இல்லைம்மா, தெரியாம கீழே காஃபி டம்ளரை கொட்டிட்டம்மா, மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. கௌரி என்னாச்சு உனக்கு? எப்பவும் நல்லா தானே பேசுவேன், இந்த மாதிரி எப்பவுமே நீ பண்ண மாட்டியே, என்னமாச்சு உனக்கு?
இல்லம்மா, கௌரிக்காவா கொட்டல, யாரோ கொட்டி விட்டுருக்காங்க அவங்க மேல.
என்ன யாரும் என்ன பார்த்து சொல்கிறீங்க? எதா இருந்தாலும் நேரடியாக பேசுங்க சரியா? அனிதா என்னாச்சு? எதா இருந்தாலும் சொல்லுங்க. என்னத்த நீங்களும் என்ன பார்த்து கேட்குறீங்க? ஒரு வேலைக்காரங்களுக்கு இருக்கிற மதிப்பு கூட சொந்த மருமகளுக்கு கிடையாதா? நீ நேற்று வந்தவ, ஆனால் கௌரி ரொம்ப நாளாக இந்த வீட்லேயே இருக்காங்க, எங்களுக்கு அவங்கள பற்றி தெரியும். ஐயோ பெரியம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, விட்டுருங்கக்கா, தேவையில்லாதெல்லாம் பேச வேண்டாக்கா. கௌரி பேசாமல் இருன்னு சொல்லிட்டேன். இல்லைம்மா, என் மூலமாக ஒரு பிரச்சனை நடக்கிறத நான் விரும்பலை, ப்ளீஸ்.
என்ன கௌரி அக்கா, நல்ல பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலே ஆட்டுறீங்க போலையே. உங்கள் பவரை காமிக்கிறதுக்கு நான் தான் கிடைச்சேனா உங்ககிட்ட? உங்ககிட்ட ஒரு காஃபி தானே கேட்டேன், அதை கூட ஒழுக்கமாக கொடுக்க முடியல, கீழே கொட்டிட்டீங்க. இவங்க எல்லாரும் ஏன்ட்ட சண்டைக்கு வராங்க? ம் இல்லை சின்னம்மா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. அவங்க ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாங்க, நான் எதுவும் தப்பாகவே சொல்லலையேம்மா. அது இருக்கட்டும் கௌரி, மூஞ்சில் என்ன இப்படி சவந்திருக்கு? டீயை கொட்டிட்டியா இல்லை யாராவது ஊற்றிட்டாங்களா? என் பையன் கேட்குற கேள்வியை தான் நானும் கேட்குறேன். என்ன? நான் தான் ஊற்றினேன். காஃபி நல்லாவே இல்லை, தெரியாமல் கீழே ஊற்ற போனால் இவங்க இடையில வந்துட்டாங்க, அவங்க மேலே கொட்டிடுச்சு. என்னமோ அதுக்கு ரொம்ப சீன் போடுறீங்க. இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரிக்கு இருக்கிற மரியாதை கூட மருமகளுக்கு கிடையாதா? சீ.
இங்கே பாரு, எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி நடந்துக்கோ. கௌரிக்கா இவ்வளோ நாளாக இங்கே இருந்தவங்க, நாங்களே ஒரு வார்த்தை கூட சொன்னது கிடையாது. 20-25 வருஷமா இங்கே வேலை செய்கிறாங்க. ரொம்ப நல்லவங்க, கை சுத்தமானவங்க. அவங்கள போய் இப்படி எல்லாம் பண்ணுற? நாங்கள் யாரும் இந்த மாதிரி நடந்துக்கிட்டதில்ல. இது உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இனிமேல் அவங்க கிட்ட ரெஸ்பெக்டாக நடந்துக்கோ. அவங்களும் இந்த வீட்டில் ஒருத்தவங்க மாதிரி தான், புரிஞ்சுதா?
கௌரி ரொம்ப நல்ல பொண்ணு. அனிதா, நீ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ, அவ்வளோதான் சொல்லுவேன். அத்தை, எல்லாரும் எனக்கே அட்வைஸ் பண்ணுறீங்க, ஒரு தடவை அந்த அக்காவுக்கு சொல்கிறீங்களா? உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா அவள் மூஞ்சியில் காஃபி ஊத்துறக்கு? நீ இந்த வீட்டு எஜமானினா அவள் அவங்க வீட்டு எஜமானி. தேவையில்லாமல் இப்படி பண்ணா அவள் புருஷன் வந்து நாளைக்கு கேள்வி கேட்டால் நீ என்ன பண்ணுவ? அவள் எப்போவுமே பாவம், ரொம்ப நல்ல பொண்ணு. இந்த வீட்டுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணுவா, ரொம்ப நம்பிக்கையானவளும் கூட. தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணாத அனிதா, ரொம்ப நாள் உறவையெல்லாம் கெடுத்து விட்டுறாத, கெஞ்சி கேட்டுக்கிறேன். என்னத்தை இப்படியெல்லாம் பேசுகிறீங்க?
போதும் போதும், அழுகாத, விடு.
சின்னம்மா மேலே எந்த தப்பும் இல்லைங்க. என்னால் எந்த பிரச்சனையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடாது. தயவுசெய்து கெஞ்சி கேட்குறேங்க ஐயா, மன்னிச்சிருங்க. இனிமேல் எந்த தப்பும் பண்ணாமல் நான் பார்த்துக்கிறேன். இனிமேல் நீ ஒன்றும் உங்களுக்கு காஃபி கொடுக்க வேண்டாம். எதாக இருந்தாலும் டைனிங் டேபிளில் வச்சுருவாங்க, நீ வந்து தாராளமாக எடுத்து குடிச்சிக்கோ. அனிதா, கொண்டு வந்து கொடுத்தா தானே இந்த பிரச்சனையெல்லாம் நடக்குது. சரிங்க அத்தை, சரி. கொஞ்ச நாளைக்கு நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு நடிச்சு தானே ஆகணும். அப்புறம் பார்த்துக்கிறேன் உங்களை எல்லாத்தையும்.
தேவையில்லாமல் அழுகாத அனிதா, போய் சீன் கிரியேட் பண்ணாத. போ, போய் காஃபிக்கு போட்டு குடி. நீ உங்கள் வீட்டில் நீ குடிப்பல்ல, இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நீயே போட்டு குடி. எங்களுக்கும் முடிஞ்சால் சேர்த்து எடுத்துட்டு வா போ.
கௌரி, நீ ஃபஸ்ட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு அந்த எரியாமல் இருக்கிறதுக்கு மருந்தெல்லாம் வாங்கி போட்டுக்கோ. போ, டிரைவர் அண்ணாக்கிட்ட நான் சொல்கிறேன், கூட்டிகிட்டு போவார். அக்கா இல்லைக்கா, அது நான் தான் சொல்கிறேன்ல, கேளு.
கௌரிக்கா, நீங்கள் போயிட்டு வாங்க.
சரிங்க தம்பி, போயிட்டு வரேன்.
அனிதா, நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை. அன்னைக்கு நைட்டு நான் பண்ண ஒரு தப்புனால இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கும்னு நான் நினைக்கல. உன் தங்கச்சி ஏன் எல்லாத்துக்கும் பிடிக்குதுன்னு கேட்குறீல்ல, அவள் இந்த மாதிரிலாம் இல்லை, அதனால தான் அவளை எல்லாத்துக்கும் பிடிக்குது, புரியுதா? ராமண்ணா கொஞ்சம் இங்கே வாங்க. இங்கே பாருங்க, எல்லாம் உடஞ்சிருக்கு. கண்ணாடி பீஸ் யார் காலையும் குத்திடாத லெவலுக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுங்கண்ணா.
என்னது, நான் காஃபி போடணுமா? நானாடா அழுது சீனை க்ரியேட் பண்ணுறேன்? உங்கள் எல்லாத்தையும் எப்படி ஆட்டி படைக்கணுங்கிறத பாருங்கடா. கொஞ்ச நாளில் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கடா. என்னோட விஷயத்தில் யாரும் தலையிடக்கூடாது. ஆஃப்டர் ஒரு வேலைக்காரிக்காக என்னையே குடும்பத்தோடு எதிர்த்து பேசுகிறீங்களா?
கொஞ்ச நாள்ல இந்த கௌரியும் இருக்க மாட்டான். எல்லாரும் என் இஷ்டத்துக்கு இருந்தால் மட்டும்தான் இங்கே இருப்பீங்க. பார்த்துக்கிறேன்டா, பார்த்துக்கிறேன்.
போ, போய் ரெண்டு பேத்துக்கு காஃபி போட்டு கொண்டு வா.
ஏன் என் மூஞ்ச பார்த்து கூட பேச மாட்டேங்கிறீங்க? கல்யாணமாகி ஒரு நாள் கூட முழுசாக முடியல, அதுக்குள்ளே என் மேலே உங்களுக்கு அவ்வளோ வெறுப்பு வந்துருச்சா?
வெறுப்பு வர மாதிரி நடந்துக்கிட்டா வெறுப்பு தான் வரும், பின்ன அன்பா வரும். உன்னோட இஷ்டத்துக்கு நடந்துக்காத. இந்த வீட்டுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோ. இல்லை ஒரு சின்ன தப்புனால என்னோட வாழ்க்கையை மாறும் நான் நினைக்கல. சக்தி தான் ரொம்ப கொடுத்து வச்சவன்.
டே முட்டக்கண்ணா, இப்போ கூட எல்லாரும் வினிதா புராணமா பாடுறீங்க, சக்தி சக்தி சக்தின்னு. சீ, நீ ஒரு பெரிய பணக்காரன் நினச்சி உன்னை கல்யாணம் பண்ணால் மனசளவில் ரொம்ப பிச்சைக்காரனாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா. என்னமோ எனக்கு தேவை பணம், அதனால தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என்னென்ன டிக்கெட்டு தேவை தாளம் போடணுமோ அதை அத்தனையும் நான் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ எனக்கு அது பிரச்சனை இல்லை. எப்படி இந்த வீட்டை என்னோடய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னு மட்டும்தான்டா நான் யோசிச்சுட்டு இருக்கேன். மித்தபடி உங்க கூட எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக கல்யாண வாழ்க்கை வாழ்கிறதுக்கெல்லாம் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். எனக்கு தேவை என் பேரில் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, அந்த மாதிரி நான் பெரிய லெவலில் வாழணும்டா. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவேன். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்தையும் ஆட்டி படைப்பேன்டா. அதுதான்டா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். பார்த்துக்கிட்டே இருங்கடா, எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஆட்டி படைப்பேன். யாருக்காக என்னை பேசுனீங்களோ அவங்க எல்லாத்தையும் பழி வாங்காமல் நான் விட மாட்டேன். உன் அம்மா உட்பட என் காலில் விழ வைப்பேன். பார்த்துக்கிட்டே இருடா, பார்த்துக்கிட்டே இரு. என்னமோ போடா வெற்றி, எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா. வினிதா இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்டா.
ஏன் அப்படின்னா உங்களுக்கு அனிதாவை பிடிக்கலையா?
என்னமோ தம்பி, மனசு நெருடலாகவே இருந்தது. ஆனால் வினிதாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் இவனுக்கு பிடிச்சது என்ன நான் ஒத்துக்கிட்டேன். ஆனால் அந்த பொண்ணு இப்படி பண்ணணும்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா. நல்ல வேளை வினிதா தான் வந்து நம்ம குடும்பத்தை மானத்தையே காப்பாற்றிருக்கு.
ஆமாம் ஆமாம், அவங்க அக்கா தான் எல்லாத்து மனத்தையும் வாங்கினா அது தெரியாது. ஆமாண்டா, அம்மா சொல்கிறது கரெக்டு தான்டா. இவர் ஒருத்தர் அம்மா என்ன சொன்னாலும் கரெக்டு கரெக்டுன்னே சொல்லுவார். யாரை யார் கூட சேர்த்து வைக்கணும்னு கடவுளுக்கு தெரியும்லப்பா.
எனக்குமே அனிதாக்கா வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக வர்றதுல விருப்பமே இல்லைங்க அத்தை. ஏம்மா அப்படி சொல்கிற? இல்லைங்க அத்தை, அவள் இந்த குடும்பத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டான்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான். வினிதாக்கா மாதிரி அனிதாக்கா கிடையாது. அத்தை மாமா எல்லாத்துக்கும் காஃபி போட்டு கொண்டு வந்திருக்கேன், எல்லாரும் குடிக்கிறீங்களா?
அப்பாடா, என் மருமகன் வேலை வேலைக்கு எல்லாமே கொண்டு வந்து தரா. சூப்பர் மருமகன் எனக்கு கிடைச்சது இல்லையே.
ஏன் மாமா அப்போ நான் இல்லையா?
அச்சோ, ஏமா அப்படி எல்லாம் சொல்கிறேன்? என்னோட செல்ல மருமகளே நீ தான். ரொம்ப சிரிக்காத, அப்பா பொய் சொல்கிறார்.
நிஜமாவா சொல்கிறீங்க? அப்படியெல்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க.
ஏ பாவம், ரொம்ப நேரமா வினிதா வாரு என் மருமக கைவலிக்க காப்பி நீட்டிட்டு இருக்க. ஆளுக்கு ஒவ்வொன்று எடுங்களேன்ப்பா. தேங்க்ஸ்மா. ஆமா, அவனுக்கு கொண்டு வரலையா? இல்லைண்ணே, நான் இப்போ தான் குடித்தேன். நான் வேணான்னு சொல்லிட்டேனே.
சரி சுனிதா, நீ போய் வினிதா கூட சமையலுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணு போ.
அச்சச்சோ, நமக்கு தான் ஒன்றுமே தெரியாதே. இவர் வேற தேவையில்லாம மாட்டி விடுறாரே, என்ன பண்ண?
டேய் புள்ள காலேஜ் போகணும்ல, அவ கிளம்பட்டும். வினிதாவும் அம்மாவும் அப்புறம் வேற ஹெல்ப்பர் எல்லாம் இருக்காங்களா, அவங்க ஏதாவது சமைச்சுக்குவாங்க, பேசாம இருடா.
அப்பாடா, மாமா நம்ம ஃப்ரெண்டாக இருக்கங்காட்டி நம்மளை தப்பிக்க விட்டுட்டாரு.
தப்பிச்சிட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்படாதடி.
நைட்டு வருவல்ல, அப்போ வச்சுக்கிறோம்.
அச்சச்சோ, வேணாம் வேணாம், ஒன்றும் இல்லைம்மா, நீ தாராளமாக போயிட்டு வா, எல்லா வேலையும் நானே செஞ்சுக்கிறேன்.
காஃபி பிரமாதம் தங்கம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அப்படி என்ன காப்பி பிரமாதமாக போட்டிருக்கா? எப்பவும் போடுற மாதிரி தான் போட்டிருக்கா. அம்மா ஒன்றும் இல்லை, எப்போ நீங்கள் சமைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஓரளவுக்கு காஃபி நல்லா இருக்கு, அவ்வளோதான். டேய் மகனே புழுகுடா, நான் ரொம்ப புழுகாதடா.
என் கையால் தான் சாப்பிடுங்கிறத மறந்துடாதீங்க. அத்தை மாதிரிலாம் என்னால் போட தெரியாது எனக்கு. ஏதோ நான் தெரிஞ்ச மாதிரி போட்டிருக்கேன், அவ்வளோதான். அப்படி சொல்லிடி என் மருமகளை செல்லம்.
ஆமாம் ஆமாம், செல்லந்தான்.
இவன் வேற ஏன் இப்படி முறைக்கிறான்னு தெரியலையே. இன்னைக்கு என்ன செய்ய காத்துட்ருக்கானோ கடவுளே.
வாடி அந்த பக்கம் உனக்கு இருக்கு.